ரிசா வருது. ரிசா வாங்க. ரிசா வருது. ரிசாவையும் பழக்கிட்டோம்டா சரியே, காசு காசு பிரச்சனையெல்லாம் வராது. அவர்கிட்ட நல்ல சல்லி இருக்கு, நல்ல சல்லிக்காரன். என்னவா எப்போ பார்த்தாலும் டயர்டாகவே இருக்கிறீங்க?
இல்லை மச்சான், நைட்லாம் சரியான வேலை, அதான் உடம்பெல்லாம் டயர்டாகி.
டயர்டை போக்க நம்மக்கிட்ட ஒரு சாமான் ஒன்று இருக்கு, யூஸ் பண்ணுறீங்களா?
என்ன சாமான் அது?
அது ஒன்றும் இல்லை, கற்கண்டு மாதிரி ஒரு சாமான் தான். அதை பேப்பரில் வச்சு அதுக்கு கீழே நெருப்பு கொடுத்து அப்படியே இழுத்தெடுத்தா சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரி ஃபீல் ஒன்று உண்டாகும்.
சட்டப்படி சாமான், தூக்கம் வராது, சும்மா அந்த மாதிரி ஆத்தலாமே.
அது ஒரு மருந்தாக கண்டுபிடிச்சது தான், உடம்புக்கு ஒரு எனர்ஜிக்கு தான் செய்கிறது.
என்னத்தை சொல்கிறீங்க? ஐசியா? எனக்கும் தெரியும், இது பத்து மடங்கு எனர்ஜின்னு எனக்கும் தெரியும். ஒரு பெட்ரோல் யூஸ் பண்ணுற வாகனம் பத்து கிலோமீட்டர் ஓடுறத ஒரே நாளில் நீங்கள் ஓடினீங்கன்னா என்ன நடக்கும்? அந்த எனர்ஜி தான் உங்களுக்கு இருக்கிறது. விளங்குதா? பத்து வருஷம் வாழ வேண்டிய நீங்கள் ஒரு வருஷத்தில் வாழ்ந்துட்டு போயிடுறீங்க. இதான வாழ்க்கை. நீங்களாம் திருந்துடலையா? நீங்களாம் எவ்வளோ காலமாக செய்கிறீங்க? நாலு மாதம் செய்யணும்னு சொல்லுங்க, ரிகவரி பண்ணிக்கொள்ளலாம். எத்தனை மாதமாக செய்கிறீங்க சொல்லுங்கள்? முதலாவது முதலாவது திருந்துறது எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். குடும்பம் இல்லை, குட்டி இல்லை, எல்லாரும் ஓடிட்டா. இதெல்லாம் தானே வாழ்க்கை. உழைப்பு இல்லை, உழைக்கிறதெல்லாம் கூட அழிச்சிட்டீங்க. வீடு இல்லை, வீடை கூட வித்துட்டீங்க நீங்கள். இதுதானே வாழ்க்கை. நாலு மாதம் தானே பாய்ச்சிட்டீங்க. தயவு செய்து வாங்க. அங்கோடையில் இதுக்குண்ட ரிகவரி சென்டர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் மனசு வச்சிங்கன்னா திருந்திரலாம். அப்படி இல்லைன்னா நாசமத்து போகிறது தான். வாங்க போவோம், வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், வாங்க.
நீங்கள் போங்க, நாங்கள் மறுவா வாரோம்.
வாங்க சக்தி, நம்ம உள்ளே போவோம். அவர புதுனத்தை விட்டு போட்டு திருந்துறாயினி. போதைக்கு அடிமையாகிவிட்டால் சொந்த வீட்டிலேயே திருடுதல், பொருட்களை எடுத்து அடகு வைப்பது, பிச்சை எடுப்பது, அசிங்கமாக நடந்து கொள்வது, பிறரை துன்புறுத்துதல், அடிதடி, கொலை, கொள்ளை, தீவிரவாதம் மற்றும் பாலியல் தொந்தரவுகள் செய்வது போன்ற வன்முறை செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். நாளடைவில் மூச்சு திணறல், சளி, இருமல், சரியாக உணவு எடுத்துக்கொள்ள முடியாமல் போவதால் வயிற்றில் புண், எடை குறைவு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதைத் தொடர்ந்து மூளையில் ஏற்படும் பாதிப்புகளால் தானாகவே பேசிக்கொள்வது, பயம், மனச்சோர்வு, மனக்குழப்பம், சிந்தனை திறன் குறைவு, ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகளுக்கு உள்ளாகின்றனர். போதைப் பொருட்களில் உடல் நலனுக்கு பாதிப்பினை உண்டாக்குகின்ற அப்பழக்கத்தை தூண்டுகிற வேதிப்பொருட்கள் அதிக அளவு கலப்பதால் பெரும்பாலானோர் போதை நோயாளிகளாக மாறுவதோடு மனநோயாளிகளாகவும் மாறுகின்றனர். போதை பழக்கம் உடையவர்கள் செய்கிற குற்றச் செயல்களால் முதலில் குடும்ப உறுப்பினர்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் சமூகத்தில் மரியாதை குறைவு, சமூக புறக்கணிப்பு மற்றும் பணப்பிரச்சனைகளும் உண்டாகிறது. ஆகையால் நம் உறவுகளை நாமே பாதுகாக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.